காலை தவம், மாலை தவம், மாலை ஒரு சற்சங்கம், சிறிய சிந்தனை. இது ஒரு மனித குலத்திற்கு ரொம்ப அவசியமான ஒன்று. ஒரு பாத்திரத்தை துலக்கி வைக்கல அப்படின்னு சொன்னா அதுல அழுக்கு படிஞ்சிடும். அதனால தினசரி உபயோகிக்கக்கூடிய பாத்திரத்தை அப்பப்போ கழுகுறோம். சில நேரங்களில் கழுகி வைத்த பாத்திரத்தை கூட மீண்டும் கழுகுறோம். ஏன்னா நாட்கள் பட்டுச்சுன்னு சொன்னா அதுல தூசி பட்டுரும்னு சொல்லி தூசி இருக்கும், அதை கழுகித்தான் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகின்றோம். அதே போலதான் நம்மளுடைய மனமும். இந்த மனம் பல வகையில் தொடர்பு கொள்கிறது. அருள் தந்தை அவங்க சொல்லும் பொழுது தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர்மன தூண்டுதல், கருவமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வீகம்னு சொல்லுவாங்க. அப்ப இதனுடைய அடிப்படையில் நம்மளுடைய எண்ணங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. அப்ப இயங்குகின்ற எண்ணம் எந்த இடத்தில் தனக்கு சாதகமான நிலை உருவாகிறதோ அங்கு அது அதை பற்றி கொள்ளும். இது மனித இயல்பு. அப்போ இந்த மனம் எங்கு நிற்கும்னு பார்த்தீங்கன்னா நான்குல தான். பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம். இந்த நான்குல தான் மனித மனம் பற்றி கொண்டே நிற்குங்க. இப்போ நீங்க பாத்திரத்தை கழுகும் போது, தினசரி கழுகும் போது என்ன ஆகுது? அதிகம் தூசி படுவதில்லை. படிஞ்ச தூசி அந்த நீர் அடித்து சென்று விடுகிறது. அதே போலதான் இந்த இரண்டு நேர தவம் அல்லது சற்சங்கம், இது ஒரு மேல் பதிவு. அப்ப நீர் எவ்வாறு பாத்திரத்தை தூய்மை செய்து விடுகிறதோ அதே போன்று நம்முடைய மனதை தூய்மை செய்வது தவமும் தற்சோதனை சற்சங்கம். தற்சோதனை ரொம்ப முக்கியம், அதுதான் மெயின், அதுதான் மூலம். இது அதற்கு பயன்படுகிறது. தற்சோதனை நீங்கள் செய்து கொள்வதற்கு தவமும் சற்சங்கமும் உங்களை ஊக்குவித்துக் கொடுக்கிறது. அதனால அன்பர்களே, இரண்டு நேரம் வருபவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா அலுவலகத்துக்கு போறவங்க, இல்ல மாலை நேரம் சில வேலைகளை மேற்கொள்பவர்களுக்கு வர இயலாது. காலையில கூட கொஞ்சம் சிரமம், 5 மணிக்கு எந்திரிச்சு தவம் செய்யறது அப்படிங்கிறது சிரமம். பட் வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, பழகிட்டீங்கன்னு சொன்னா அது ஒரு இனிமையாக இருக்கும் காலை தவம் நிகழும். நண்பர்களே, அப்போ இந்த தவம் சற்சங்கம் என்பது மானுடத்திற்கு மிகவும் அவசியமான ஒன்று.